வாழை இலை குளியல் போடுறதுனால கிடைக்கிற நன்மையை பார்க்கலாம். வாழை இலை குளியல் வந்து நோயாளிகள் மட்டும் இல்லாமல் நார்மலாக இருக்கிறவங்களும் போட்டுக்கலாம். நோயாளிங்க வந்து கிட்னி பேஷண்ட் இருக்கிறவங்க, கேன்சர் இருக்கிறவங்க, கை கால் மூட்டு வலி, இந்த மாதிரி தோல் நோய் அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே வாழை இலை குளியல் போட்டுக்கிட்டே வரணும். வாரம் ரெண்டு டைம் இல்லை ஒரு டைம் வந்து போடலாம். நார்மலாக இருக்கிறவங்க வந்து மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் போட்டு வந்தீங்களா உங்களுக்கு வர்றதுக்கு முன்னாடி எந்த நோயும் வராத நம்ம பாதுகாப்பாக நம்ம உடம்ப வச்சுக்கலாம். இப்போ புதுசாக வந்து இந்த கேன்சர் நோய்க்கு வாழை இலை குளியல் போட்டால் நல்லா குறையுதுன்னு சொல்லியிருக்காங்க. கிட்னி பேஷண்ட்டுக்கு வந்து யூரியா கிரேட்டின் நல்லாவே குறையும். கை கால் மூட்டு வலி இது எல்லாமே நல்லா கேட்கும். கலர் ஆகிறதுக்கு, நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோவிங்காக ஆகிறதுக்கு இதுக்கெல்லாம் கூட போடுறாங்க. இந்த வாழை இலை குளியல் காலையில் எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் அந்த வெயிலில் போடணும். இது போடுறப்ப வந்து நம்ம ஒரு கால் லிட்ரு தண்ணியோ கஞ்சியோ சாப்பிட்டுக்கிட்டு போடணும்.